ஹலோ மக்களே, வாங்க வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நினைக்கிறேன். நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா பீஃப் கிரில் தான் பார்க்க போகிறோம். பீஃப் கறி எப்படி கிரில் பண்ணுறதுன்ட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணல பட்டர் போட்டு ஸோ மெல்ட் பண்ணிட்டோம். அதுக்கு அதுக்கப்புறம் பீஃப் கறி ஸ்லைஸ் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு மேலே வந்து என்னடா கொலை கொத்தெல்லாம் போட்டிருக்க அப்படின்னு நினைப்பீங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. அது வந்து அதுக்கு பேர் வந்து ரோஸ்மெரி. அது வந்து நல்லா ஸ்மெல் வாடையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பூண்டு நச்சு போட்டிருக்கேன். அதாவது வந்து ஒரு வெள்ளைப்பூண்டு எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக நச்சுட்டு அதை வந்து போட்டிருக்கேன். ஸோ அதோடய ஃப்ளேவரும் வந்து அந்த மீட்டோடு வந்து மிக்ஸ் ஆகிடும், வாடை இருக்காது. அந்த ரோஸ்மேரி வாடையும் வந்து டேஸ்ட்டுக்காண்டி இது போட்டால் மீட் டேஸ்ட் ஆகும் அப்படின்னு கிடையாது. ஸோ ரோஸ்மேரியோட வாடை வந்து அந்த மீட்டு ஸ்மெல்லை வந்து போய்க்கிடும். அந்த ரோஸ்மேரியோட வாடை வந்து நல்லாயிருக்கும். அப்போ மீட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மீட்டில் வந்து உப்பும் மிளகுத்தூளும் ரெண்டு சைடும் போட்டு போட்டு பெரட்டியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த வந்து பட்டர் நல்லா மெல்ட் பண்ணி ஹீட் ஆன பிறகு அதில் போட்டு வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம். அது கூட வந்து வெள்ளை பூண்டு வந்து நச்சு போட்டிருக்கோம். ரோஸ்மெரியும் வந்து அதுக்காண்டி போட்டிருக்கோம். ரோஸ்மெரி வந்து நல்லா ஸ்மெல் இருக்கும், வாடை இருக்கும். ஸோ இப்போ அதை வந்து போட்டு வந்து நம்ம வந்து இந்த பீஃப் கறி மீட் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம். நல்லா வந்து ரெண்டு சைடும் பரட்டி பரட்டி போட்டு பட்டர்லேயே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுறோம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வெந்து நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிடணும் தான் செம்மையாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் பீஃப் கிரில். ஸோ இது வந்து பட்டரில் ஆயில் போடுறத விட பட்டர் போடுறது வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து மீட் வந்து ஸ்மெல் போகும், நல்லா வாடையாக நல்லா பட்டர் வாடையாக இருக்கும். அந்த ரோஸ்மேரி வாடை, அப்புறம் அந்த வெள்ளை பூண்டு ஃப்ளேவர், அது எல்லாம் வந்து வாடையாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் வந்து நிறையா பட்ரு போட்டு பட்ரு மட்டுமே தான் போட்டிருக்கேன், ஆயிலெலாம் போடலை. ஸோ இது வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கான பக்குவம் வந்துருச்சு, வெந்துருச்சு. அந்த கலரும் வந்து வந்துருச்சு ப்ரௌன் கலரில். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம், சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ வந்து இந்த ரோஸ்மேரி இலையை வந்து நம்ம வந்து எடுத்து ஓரமாக சைடில் வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த வெள்ளை பூண்டையும் ஸோ இதையும் வந்து மீட்டையும் வந்து சாப்பிட்லாம். வெள்ளை பூண்டு வந்து நான் எல்லா சாப்பாட்டிலும் சொல்கிறது தான், நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சாலும் வெள்ளை பூண்டு வந்து நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் பண்ணுங்கள், நடங்க. வீட்டுக்குள்ளே கூட நடங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழையாக இருக்கட்டும், குளிராக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், வெளியில் நடக்க முடியாத அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளேயே ஒரு அரை மணி நேரம் நடக்க கற்றுக்குங்க, நடங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம எடுத்து சாப்பிட்றலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பிளேட்டில் வைக்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுதான் பீஃப் கறி கிரில். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே மக்களே, எல்லாருக்கும் பாய்.